ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ரவுலாவிலே போய் முன்னாலே நிற்கிறோம். ரசூலுல்லாவுக்கு சலாம் சொல்ல போகிறோம், சலவாத்தோடு போகிறோம். நல்லா நீங்க ஒரு விஷயம் கவனிக்கணும். சுன்னத்து வல் ஜமாஅத்தினுடைய ஏகோபித்த அபிப்பிராயம், அகில உலகத்தினுடைய மார்க்க அறிஞர்களுடைய முடிவு, அல் அம்பியா ஓ அஹ்யா உன் ஃபீ குபூரிஹிம், நபிமார்கள் அவர்களின் கபறுகளில் உயிரோடு இருக்கிறார்கள். நீங்க மௌத்துக்கு சலான் சொல்றதா நினைச்சு சலான் சொல்லக்கூடாது. மௌத்துக்கு சலான் சொல்ற வார்த்தை வேற. நம்ம இப்ப கபரிஸ்தானுக்கு போனா என்ன சொல்லுவோம்? அஸ்ஸலாமு அலைக்கும் யா தார கௌமி முஃமினீன் வ இன்னா இன்ஷா அல்லாஹ். அந்த துவாவே அங்க கொடுக்கல. ஏன்னா மௌத்தா போனவங்களுக்கு நாம சலான் சொல்ல போகல. உயிரோடு உறங்கி கொண்டிருக்கும் ரசூலுல்லாவுக்கு சலாம் சொல்ல போகிறீர்கள். அதனால தான் எதிரில் ஒருத்தர் மனுஷர் நிக்கிறப்ப கையை காட்டுவோம்ல, அஸ்ஸலாமு அலைக்கும், அந்த வார்த்தை தான் அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ், இப்படி தானே சொல்றோம். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்கங்கிறதே யாருக்கு தெரியுமா? எதிரில் நிக்கிறவருக்கு சொல்றது, உயிரோட இருக்கிறவருக்கு சொல்றது. மௌத்தா போனவங்களுக்கு இந்த பேட்டர்ன்ல இல்ல வார்த்தை, அது வேற, மௌத்தா போனவங்களுக்கு சொல்றது. ஆக நபிமார்கள் உயிரோடு இருக்கிறார்கள். நபிமார்களின் உடலை மண் தின்னாது. நபிமார்களின் கபர்களுக்குள் எவ்வளவு ஆண்டுகள் ஆனாலும் ரப்புடைய தொடர்பிலும் துஆவிலும் அவர்கள் இருக்கிறார்கள். இன்னும் நல்லா சொல்றேன், ஒருத்தர் மௌத்தா போயிட்டா தேவைப்பட்டால் அவருடைய மனைவி இத்தா முடிஞ்ச உடனே என்ன பண்ணலாம்? இன்னொரு கல்யாணத்துக்கு குடும்பம் ஏற்பாடு செஞ்சதுன்னா கல்யாணம் பண்ணிக்கலாம்ல. ரசூலுடைய மனைவிமார்கள், அந்த மனைவிமார்கள் மௌத்தாகிற வரையும் ரெண்டாவது கல்யாணம் பண்ணக்கூடாது. ஏன் தெரியுமா? கணவர் உயிரோடு இருக்கிற போது மனைவி கல்யாணம் பண்ண முடியாது. உங்களுக்கு புரியுதா நான் சொல்ல வருவது? ஏன் நபிமார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவிமார்கள் ஏன் மறுமணம் செய்ய முடியாதுன்னா, புருஷன் உயிரோடு இருக்கிறப்ப மறுமணம் செய்யறது ஹராம். எனவே அவர்களெல்லாம் மனம் முடிப்பவர்கள் அல்ல, மனம் முடிக்கல மௌத்தா போற வரையும். இது குர்ஆன் உள்ள ஆயத்து, வலா அன் தன்கிஹு அஸ்வாஜஹு மின் பஅதிஹி அபதா. எந்த காலத்திலும் பெருமானாருடைய மனைவிமார்களை யாரும் திருமணம் செய்ய முடியாது. காரணம், கணவராகிய எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோடு படுத்திருக்கிறார்கள். இப்ப உயிரோட உட்கார்ந்திருக்கிற ரசூலுல்லாவுக்கு சலாம் சொல்லுகிற அந்த அடக்க ஒடுக்கம், பவ்யம், கண்ணியம் இதோட போகணும். சில பேர் ஜோஷ் வந்து ஓன்னு கத்திக்கிட்டு உள்ள போவாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ். தப்பு. ஒரு உஸ்தாது முன்னாடி உட்கார்ந்திருக்கார், ஆக பெரியவங்க உட்கார்ந்துருக்கிறாங்க, நாம ஓன்னு கத்திக்கிட்டா போவோம்? பவ்யமா போய் நிக்கணும், அடக்க ஒடுக்கத்தோடு நிக்கணும். நீங்க மௌத்துக்கு முன்னாடி நிக்கல, நான் திரும்ப திரும்ப சொல்றேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு சலாம் சொல்லுங்கள். இந்த உங்களுக்கு கொடுக்குற அந்த புஸ்தகத்துல கிதாபுல எல்லாம் ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்ற சலாம் இவ்வளவு பெருசு இருக்கும்.
ஐயோ நபியுன்னா சொல்லி பல்லகத்தர் ரிசாலா வாத்தை தல்லாமா அவ்வளவெல்லாம் அங்கே ஓதுறதுக்கு நேரம் இருக்காது. அது ஹஜ்ஜு காலம் அல்லாமல் ஏதாவது உம்ரா போகிறவங்க வேணால் சாவகாசமாக ஒரு ஓரத்தில் நிற்கலாம். போலீஸ்காரங்க இப்படி தள்ளிக்கிட்டே இருப்பாங்க, போ போ போன்னு. சலாம் மட்டும்தான் சொல்ல முடியும். நீங்கள் அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லான்னு சொல்லுங்க. அது போக உங்களுக்கு யாரெல்லாம் எங்கிட்ட சலாம் சொல்லி விட்டாங்களோ அவர்கள் அத்தனை பேரின் சார்பாக அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லா அப்படின்னு சொல்லிடணும். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க மின்னி வ மிம்மன் அவ்சானி பிஸ்ஸலாம் அப்படின்னு அரபில தமிழ்லையே சொல்லிடலாம். இதுக்கு அப்புறமும் உங்களுக்கு அங்கே பை சான்ஸ் சில நேரங்களில் உங்களுக்கு நேரம் கிடைக்கலாம். நேரம் கிடைக்கலாங்கல்ல, நம்மளா ஏற்பாடு பண்ணணும். குளிர் காலத்தில் உம்ரா போனால் மதீனால வெளியே வர முடியாது. இது வெயில் காலம். நீங்கள் தாராளமாக நைட்டு கிளம்பி அப்படி ஒரு 12 மணிக்கு கூட போகலாம் வெளியில். ஒன்று தெரியுமா, 24 மணி நேரமும் மஸ்ஜிது நபவி திறந்திருக்கும். 24 மணி நேரம். நீங்கள் தொழுகை நேரத்தில் போகும்போது தான் ரொம்ப க்ரௌடு. நீங்கள் தொழுகை அல்லாத நேரத்தில் 12 மணி 1 மணி தஹஜ்ஜத் இந்த மாதிரி எல்லாம் போகிற போது ஓரளவு வாய்ப்பு கிடைத்தால் சலாம் சொல்கிறப்போ அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லான்னு சொல்லிட்டு தேவைப்பட்டால் நம்ம குடும்ப உறுப்பினர்கள் பேர் மட்டுமாவது சொல்லலாம். என்னுடைய மகனுடைய, என் மகளுடைய, என் தாயாருடைய, என் தந்தையுடைய பேர் சொல்லி இவங்களுடைய சலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தடவையும் அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லான்னு சொல்லுவோம். அப்படி இல்லை அப்படின்னா சலாம் சொல்லி விட்ட எல்லோரின் சார்பாகன்னு சொல்லிடலாம். நல்லா தெரிஞ்சுக்கணும், கோடிக்கணக்கான பேர் ஒரே நேரத்தில் சலாம் சொன்னாலும் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லுகிறார்கள், துவா செய்கிறார்கள். அந்த சலாம் அல்லாஹுவிடத்தில் 1க்கு 10 எழுதப்படுகிறது. சஹீஹுல் புகாரியுடைய ஹதீஸ், என் மீது ஒரு தடவை சலவாத்து சொன்னால் 10 தடவை அல்லாஹ் அவருக்கு நன்மை தருகிறான். இது சும்மா பலவீனமான ஹதீஸ் எல்லாம் இல்லை, பக்காவான ஹதீஸ். நீங்க ரசூலுக்கு சொல்லுகிற சலவாத்தும் சலாமும் அவ்வளவு மரியாதையானது.